போச்சம்பள்ளியில் ஐ2கே போச்சம்பள்ளி மாரத்தான் சார்பில் முதலாம் ஆண்டு மாரத்தான் போட்டி ஏராளமானோர் கலந்து கொண்டு பங்கேற்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியில் ஐ2கே போச்சம்பள்ளி மாரத்தான் சார்பில் முதல் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியை போச்சம்பள்ளி பகுதியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர்கள் ஒன்றிணைந்து காடுகளை காக்கும் பொருட்டு இந்த மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இதில் 21 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர் மற்றும் 5 கிலோமீட்டர் ஆகிய தூரங்களுக்கான போட்டி நடைபெற்றது. இதில் பர்கூர் எம்எல்ஏ மதியழகன் கலந்து கொண்டு போட்டியை துவக்கி வைத்தார். பின்னர் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். இதில் 3000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் சிறுமி ஒருவர் ஓட முடியாமல் தள்ளாடியபடியே ஓடி வந்து கீழே விழுந்த உடனடியாக சமாளித்துக் கொண்டு மறுபடியும் எழுந்து ஓட ஆரம்பித்து தன் இலக்கை எட்டினார். மேலும் இன்று போச்சம்பள்ளி வாரசந்தை என்பதால் அதிக அளவில் வாகன போக்குவரத்து இருந்த நிலையில்
போச்சம்பள்ளி வந்து இன்னும் பஞ்சாயத்து லெவல்ல தான் இருக்கு, இன்னும் பேரூர் கூட ஆகல. ஒரு பஞ்சாயத்துல இவ்வளவு ஒரு பெரிய ஈவெண்ட் ஐ2கேவால நடத்த முடியும்னா அவர்களால எவ்வளவு பெரிய ஈவெண்ட்டையும் நடத்தக்கூடிய திறமை படைத்த ஒரு சட்டமன்ற உறுப்பினராகவும் இந்த பகுதியை சேர்ந்தவன் என்ற முறையில கேதரிங்கா ஒரு உடல் நலத்திற்கு பேணக்கூடிய நல்ல விஷயங்களை செஞ்சிட்டு வர்றாங்க. அதற்கு இங்க இருக்கின்ற பெற்றோர்கள் ஒரு ஊக்குவிக்க விதமாக எல்லாம் இங்க வந்து கலந்துகிட்டு இருந்த நான் உண்மையிலேயே இதை வந்து ஒரு பெருமைப்பட மனமார பாராட்டி இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்டுக்கு என்ன அழைத்தமைக்கு திரும்பவும் ஐ2கே ஒவ்வொருத்தருக்கும், ஏன்னா என்னை வந்து பார்த்த 2 வருஷத்துக்கு 2 மாசத்துக்கு முன்ன வந்து பார்த்தாங்க. அந்த நாள்ல இருந்து இன்றைக்கு வரையிலும் இதுல வந்து தன்னுடைய தனிப்பட்ட கவனத்தை செலுத்தி இந்த ஈவெண்ட் பெருசா வரணும்னு நினைச்சு செஞ்ச அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும், இங்க இருக்கின்ற பஞ்சாயத்து தலைவர், இருக்கின்ற எல்லா ஸ்பான்சர்ஸ் அவர்களுக்கு வந்து ஏன்னா கொடை வள்ளல்கள் இல்லாம இந்த ஈவெண்ட் நடத்த முடியாது. அவர்களுக்கு அனைவருக்குமே என்னுடைய, ஏன்னா ஒரு பேர் சொல்லி ஒரு பேர் சொல்லலாம், அவங்க எழுதி கொடுத்திருந்தா எல்லா பேரையுமே சொல்லி நான் வாழ்த்த முடியும். அவர்களுக்கு அனைவர்
கலை கலை 30 50 செகண்ட். கலை செகண்ட்ல முடிச்சிருக்காரு. அடுத்தபடியாக 102 183 Ravi, 10183 Ravi. கைத்தட்டல் கொடுங்க. சாதாரண விஷயம் கிடையாது இல்லையா? இத்தனை உங்களோட கைத்தட்டல் தான் அவருக்கு ஊக்குவிக்கும்.
And maybe next year I will be again. Thank you.
Thank you so much, sir. Thank you, thank you, Vinod Kumar. போட்டியாளர்களோட பெருமைப்படுத்துவதற்கு எல்லாரும் பெரிய கைதட்டல் கொடுங்க, please. Thank you, Lakshmi அவர்களே. மிகுந்த பெருமை வைக்கிறோம். முதல் இடத்தில் உள்ளவர். அடுத்ததாக 50+ பெண்கள். அளவிற்குப்பட்ட நேரம் 1 மணி நேரம் 45 நிமிடங்கள். பத்து ஒன்றிய செயலாளர் பிரசிடென்ட் மிஸ்டர். எல்லாரும் பெரிய கைத்தட்டல். இரண்டாவதாக பிஓ.